Panagudi அணியினர். இதோ பணகுடி அணியினருக்கும் எங்களது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ
சார்ஜர்
ஏகே பிரதர்ஸ்
இது ப்ளூடூத்து ப்ளூடூத் சார்ஜர் தான்.
வந்து பணகுடி இரண்டு போட்டியும் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது இதை மட்டும் எடுத்துட்டு அப்படியே போட்டால் ஏறிட்டு நடக்கும்.
இரண்டு அணி வீரர்களும் ஒரே வண்டியில் பூட்டிய காளைகள் போல் முன்னுக்கு பின் செல்லாமல் சமம் பலம் வாய்ந்த அணி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ பாக்ஸில் இருந்தால் காணும்ல.
இதோ பணகுடி கோட்டைக்குள் ஏகே பிரதர்ஸ் வீரர் ஜெஸ்டா மார்க்கெட் ஒரு சிறந்த ஆட்டக்காரர் வெற்றி புள்ளிகளை தட்டுவாரா? ஒரு வெற்றி புள்ளி பணகுடி. மேட் உரிமையாளர்
Two point.
எங்கிருந்தாலும் மேட் உரிமையாளர் வர முடியுமா முடியாதானே?
என்ன டெம்பர் தானே இந்த டிஸ்பிளே கேமரா போயிருந்தோ முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஊம்பு போட்டிருப்ப.
தம்பி தந்துருவேன், அது பிரச்சனை இல்லை. இப்போ அப்படியே செருப்பு இருந்தா கணக்கு பார்த்துக்க பிரியாணம் தூக்கிட்டு சப்பு சப்புன்னு இழுத்துருவேன்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக கோத்துக்குடியிருப்பு விசஸ் தாழைக்குளம்.
சரி போ, டீ வாங்கிட்டு வா கமிட்டி.
முரட்டுப்பிடி ஏகே பிரதர்ஸ் அணியினர்.
ஆ மண்டையிலையா? என்னடே நீங்க?
பனகுடி மூன்று வெற்றி புள்ளியும் ஏகே பிரதர்ஸ் நான்கு வெற்றி புள்ளியும்.
ஆ சும்மா போனடி ஸ்னாப்புக்குள்ள உச்சி உச்சின்னு தான். சரி சரி போ போ, டீ வாங்கிட்டு வாங்க.
Time out for A K Brothers.
இல்லைங்க Tea
Panagudi மூன்று வெற்றி புள்ளி, ஏகே பிரதர்ஸ் ஐந்து வெற்றி புள்ளி.
கமிட்டியில் கேள்ல, அப்படிதான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஆமாம்,
வெற்றி புள்ளியின் வித்தியாசமோ இரண்டு.
ரெண்டு வடலாம் தான் பிளாட்டு. என்ன டீ கடைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று என்ன சார்ஜ் ஏற மாட்டேங்குது? இவ்வளோ நேரம் ஓடிட்டு இருந்திருக்கு. எவ்வளோல? இவ்வளோ தான் இருக்குது. அந்த இது கிங்கின்னு சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சாண்டல, அதுக்குள்ள தூக்கி போட்டேன்.
இதோ சரியான புடி.
இவ்வளோ நேரம் எவ்வளோ, ரெண்டு மணி நேரம் ஏறி இருக்குமா?
இதோ ஏகே பிரதர்ஸின் நம்பிக்கை நட்சத்திரம் jersey number nine.
அதானே வேற விளையாடி சொல்லி போடு.
Super tackle on.
நல்லா இல்லப்பா, நைட்டு கொஞ்ச நேரம் தூங்குனேன்.
பனகுடி ஐந்து வெற்றி புள்ளியும் ஏகே பிரதர்ஸ் ஏழு வெற்றி புள்ளியும்.
அதான் இப்போ தூக்கம் வர மாட்டேங்குது. இல்லை இல்லை தூக்கமாக வந்துடும்.
இதோ சரியான புடி. Only one point A K Brothers.
சும்மா இது சார்ஜ் இருக்குங்களா? ஏடு
Time out Panagudi. Panagudi ஐந்து வெற்றி புள்ளியும் ஏகே பிரதர்ஸ் பதினோரு வெற்றி புள்ளியும்.
இது எதுன்னு தெரியலையே.
பனகுடி ஐந்து வெற்றி புள்ளியும் AK Brothers பதினோரு வெற்றி புள்ளியும்.
Captain one man control.
வாங்கிட்டு வருவான்டே, இருடே, இந்த கோவப்படாத. சுடுல ஒருத்தன் ஒருத்தன் நமக்கு வாங்கிட்டு வரேன்ட்டு போனவன் இன்னும் ஆளை காங்கல. வரட்டும் சரிக்குல்ல காலி பண்ணிடணும் அவனை. ஸ்னாப் போட போறியா? ஒரு சார்ஜர் அதில் கட் ஆகிருக்குல லைட்டாக, அதான் டேப் போட்டு ஒட்டி வச்சிருக்கியோ. அது இந்த இது ஒன்று வாங்கி போட வேண்டியதுதானே. இந்த இதில் வச்சிருவோம் சேர்ல.
Though only one point. One point for Panagudi.
Panagudi ஆறு வெற்றி புள்ளியும் AK Brothers பதினோரு வெற்றி புள்ளியும். அடி
ஏன்னா மேட்டு உரிமையாளர் வாரீங்களா இல்லையா? ஏன்னா நைட்டு பன்னெண்டு மணில இருந்து கூப்பிட்டு இருக்கிறேன். அந்த மேட்டு அந்த சின்ன பையனை கூப்பிட்டோம். Half time side change.
Panagudi அணி ஆறு வெற்றி புள்ளியும் AK Brothers பதினோரு வெற்றி புள்ளியும்.
இதோ பணகுடி அணிக்காக ஒரு சிறந்த ஆட்டக்காரர் வெற்றி புள்ளியை தட்டி சென்று விட்டார். இதற்கு அடுத்த ஆட்டமாக குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாளை குளம்.
பணகுடி அணி ஏழு வெற்றி புள்ளியும் AK Brothers பனிரெண்டு வெற்றி புள்ளியும்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாளைக்குளம். அதற்கு அடுத்த ஆட்டமாக
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
புதுவை பிரெண்ட்ஸ் விசஸ் சமூகை தென்றல்.
பணகுடி எட்டு, AK Brothers பதிமூணு. ஏய் விட்டுறீங்க விட்டுறீங்க. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பணகுடி எட்டு வெற்றி புள்ளியும் AK Brothers பதினஞ்சு வெற்றி புள்ளியும்.
அடுத்து ஆடக்கூடிய அணியினர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரவும்.
தேர்ட் ரைட். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது. குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாளைக்குளம் விரைந்து ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
மேட்டின் உரிமையாளர் உடனடியாக மேட்டின் உரிமையாளர் உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
டைம்
மேட்டின் உரிமையாளர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வந்து தங்களது மேட்டை காப்பாற்றிக் கொள்ளவும்.
பனகுடி எட்டு வெற்றி புள்ளியும் AK Brothers பதினேழு வெற்றி புள்ளியும்.
ஆட்டமானது முடியும் தருவாயில் வந்துவிட்டது. உடனடியாக குளத்து குடியிருப்பு விசஸ் தாளைக்குளம் உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்கு முகாமிற்கு வேண்டும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
கடைசி இரண்டு நிமிடம் மட்டுமே உள்ளது.
Third raid.
Raid for jersey number ten.
இந்த ரைடில் வெற்றி புள்ளி எடுத்தாக வேண்டும் அல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும்.
ஒரு நேர்த்தியான ஆட்டம். வெற்றி புள்ளியினை எடுப்பாரா?
வெற்றி பெற்ற அணியினருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. எத்தனை மேட்ச் ஜெயிச்சு வந்தாலும் சரிதான், கெஸ்ட் அப்ளை பண்ணா வெளியே போய் தான் ஆகணும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
நாங்க.
Match over.